கண்ணீரை விதையாக போட்டு வேதனையை அறுவடை செய்தேன். என்னை அழித்தவர்கள் யாரென்று பட்டியலிடப் போவதில்லை. என்னை அழித்தவர்கள் யாரென்று பட்டியலிடப் போவதில்லை. ஏனெனில் பழி வாங்குவதை விட பெரிய தண்டனை, பழி வாங்குவதை விட பெரிய தண்டனை அவர்களை என் நினைவிலிருந்து முற்றிலுமாய் நீக்கிவிடுவதுதான். அவர்களை என் நினைவிலிருந்து முற்றிலுமாய் நீக்கிவிடுவதுதான். துரோகங்கள் எனக்கு கற்பித்தது வழிகள் அல்ல. துரோகங்கள் எனக்கு கற்பித்தது வழிகள் அல்ல. மனிதர்களை அடையாளம் காணும் மறதி என்னும் மருமருந்தே. மனிதர்களை அடையாளம் காணும் மறதி என்னும் மருமருந்தே. முதுகில் குத்தியவர்களை திரும்பி பார்க்க எனக்கு நேரமில்லை. என் முதுகில் குத்தியவரை திரும்பி பார்க்க எனக்கு நேரமில்லை. முன்னால் இருக்கும் இலக்கை நோக்கி பயணிக்க தொடர்ந்து விட்டேன். என் முன்னால் இருக்கும் இலக்கை நோக்கி பயணிக்க தொடர்ந்து விட்டேன். மறக்க கற்றுக்கொண்டேன், மன்னிக்க அல்ல. மறக்க கற்றுக்கொண்டேன், மன்னிக்க அல்ல. காகிதத்தில் எழுதிய கணக்கல்ல. நீங்கள் காகிதத்தில் எழுதிய கணக்கல்ல. கிழித்து போட்டுவிட என் வாழ்வின் கறைகள், என் வாழ்வின் கறைகள் நீங்கள். இனி கழுவிவிட கற்றுக்கொண்டேன். இனி கழுவிவிட கற்றுக்கொண்டேன். என் புன்னகையை திருடியவருக்கு நான் தரும் பரிசு. என் புன்னகையை திருடியவருக்கு நான் தரும் பரிசு. நீங்களற்ற என் அமைதியான எதிர்காலம். நீங்களற்ற என் அமைதியான எதிர்காலம். மறதி என்பது பலவீனம் அல்ல. மறதி என்பது பலவீனம் அல்ல. தகுதியற்றவர்களை நாம் இதயத்திலிருந்து வெளியேற்றும் ஓர் சுத்திகரிப்பு முறை. தகுதியற்றவரை நம் இதயத்திலிருந்து வெளியேற்றும் ஓர் சுத்திகரிப்பு முறை. பழிக்கு பழி வாங்கப் போவதில்லை. பழிக்கு பழி வாங்கப் போவதில்லை. என் பயணத்தில் அவர்களை தொலைத்து விட்டேன். என் பயணத்தில் அவர்களை தொலைத்து விட்டேன். நினைவில் வைத்துக்கொள், அவர்கள் என் சாதனையாளர்கள் அல்ல. உன் நினைவில் வைத்துக்கொள், அவர்கள் என் சாதனையாளர்கள் அல்ல. மன்னித்துவிட அவர்கள் என் நண்பர்களும் அல்ல. நான் மன்னித்துவிட அவர்கள் என் நண்பர்களும் அல்ல.
என் மௌனம் அவர்களுக்கு புரியாது. என் மௌனம் அவர்களுக்கு புரியாது. என் மறதிதான் நான் அவர்களுக்கு கொடுக்கும் பரிசு. என் மறதிதான் நான் அவர்களுக்கு கொடுக்கும் பரிசு.